Sachidananda Sadhguru Sainath Maharaj கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். இன்னைக்கு துனி பூஜையின் மகிமை பற்றி இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது எல்லாருக்குமே முன்னாடி கதை சொல்லியிருக்கேன். பாபா ஷிரடியில் இருக்கும்போது ஏற்றி வைக்கப்பட்டது துனி எனும் புனித நெருப்பு. விதியே சதி செய்தாலும் அதையும் ஊதி சரி செய்யும்னு அந்த புனித சாம்பலை பாபா பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுக்குறாரு. நம்ம ஆலயத்திற்கு கடந்த ஒரு 4 மாதங்களுக்கு முன்பு பார்த்திங்கன்னா கௌசல்யா அப்படின்னு சென்னையிலேருந்து ஒரு பக்தை வராங்க. அவங்க பாபா மேலே அதிகமான ஒரு பற்று, நம்பிக்கை, சரணாகதி, எல்லாமே பாபா தான். அவங்க எது பண்ணாலும் அவங்களுடைய எழுந்தவுலேருந்து இரவு வரலையும் என்ன இதாக இருந்தாலும் பாபா கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணக்கூடிய ஒரு ஆத்மா. அந்த மாதிரி அவங்களுக்கு திடீர்னு வயிற்று வலி ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப வலி தாங்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க. மறுநாள் என்ன பண்ணுறாங்கன்னா டாக்டர்கிட்ட போகிறாங்க. மருத்துவமனைக்கு சென்று இன்ஜெக்ஷன் பண்ணி டாக்டரை பார்த்து மருந்துகள்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. அப்படியும் அந்த வலி ரொம்ப குறையலை. பாபா வேண்டிக்கிறாங்க, உதியை இட்டுக்கிறாங்க. பாபா எனக்கு ஏன் இந்த வலியை கொடுக்குறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாபா கிட்ட தரிசனம் பண்ணி பாபாவை பார்த்து அந்த உதியை இட்டுக்கிறாங்க. அப்புறம் திருப்பி அடுத்த வாரம் ரொம்ப வலி தாங்க முடியாமல் மீண்டும் மருத்துவமனைக்கு போகிறாங்க. மருத்துவமனையில் என்ன சொல்கிறாங்கன்னா ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா 8 mm வந்து அந்த கிட்னியில் வந்து ஸ்டோன் இருக்குது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வருது. இந்த அம்மாவுக்கு அதை பார்த்தோன்னே ரொம்ப அதிர்ச்சி. ஏன்னா இவங்க வந்து ஒரு ரொம்ப பயந்த சுபாவம் அவங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே டாக்டர்கிட்ட போக மாட்டாங்க. அந்த ஊசி போடுறதுனா ரொம்ப பயப்படுவாங்க. அதுவும் 8 mm ஆப்ரேஷன் பண்ணணுன்னே வந்து ரொம்ப பயந்துட்டாங்க. பயந்து பாபா கிட்ட வந்து ரொம்ப கத்துறாங்க, கதறாங்க. ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாச்சு பாபா, நீங்கள் தானே காப்பாற்றணும்னு சொல்லி அப்போ தான் எனக்கு வந்து என்னை தொடர்பு கொண்டு துணி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து பாபா கிட்ட வந்து இங்கே வந்து துணி பூஜை பண்ணுறாங்க. அப்போ சொல்கிறாங்க என்கிட்ட அந்த கதைகளை, இந்த மாதிரி எனக்கு உடம்பு முடியாமல் இருந்தது, வயிற்று வலியாக இருந்தது, மருத்துவமனைக்கு போனேன், இது மாதிரி ஸ்கேனில் வந்து 8 mm வந்து கல் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், பாபாவுக்கு இங்கே காது கேட்கும், மருத்துவருக்கெல்லாம் மருத்துவராக இருக்கக்கூடியவர் பாபா, அவருடைய இந்த துணி பூஜையை பண்ணுங்க, நம்மளுடைய கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், கர்ம வியாதிகள்லாம் பாபா எடுத்துட்டு நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை பண்ணுவார். நீங்கள் பாபாவை ரொம்ப திடமாக பிடிச்சின்னு இருக்கீங்க, உங்களுக்கு எந்த ஆப்ரேஷனும் பண்ணுறதுக்கு பாபா விட மாட்டாருன்னு நான் சொல்கிறேன். துணி பூஜையை பண்ணியாச்சு. அடுத்த வாரம் ஆப்ரேஷனுக்கான நாட்கள் குறித்தாச்சு. முதல் நாள் போய் அட்மிட் ஆகுறாங்க. அட்மிட் ஆனால் அவங்களுக்கு வந்து பிபி வந்து 180 இருக்குது. அதாவது 180 இருக்கும்போது ஆப்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் தங்க வச்சுட்டு இந்த பிபியை கம்மி பண்ணிக்கிட்டு வாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றாங்க. திருப்பி ஒரு வாரம் வராங்க. பாபாவோட தீர்த்தத்தை, அபிஷேக தீர்த்தத்தை எடுத்து டெய்லி சாப்பிட்டுன்னு அந்த துணியை உதிய எடுத்து டெய்லி போட்டு சாப்பிட்டுன்னு இருக்காங்க. மீண்டும் அடுத்த வாரம் மருத்துவமனைக்கு செல்றதுக்கு முன்னாடி ஸ்கேன் எடுத்துன்னு வர சொல்லியிருக்காங்க. ஒரு 10 நாளையில் ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துன்னு போகிறாங்க. 8 mm அதே இருக்குது. திருப்பி அட்மிட் ஆகுறாங்க. திருப்பி ஆப்ரேஷனுக்கு நாள் குறிக்கப்படுறது. முதல் நாள் போய் தங்குறாங்க. மறுநாள் பிபி ஹை ஆகிடுது. ஆப்ரேஷன் பண்ணலை. திருப்பி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்றாங்க. பிபி கம்மி பண்ணிட்டாங்க மாத்திரையை கொடுத்து. மூன்றாவது முறை வேறு மருத்துவமனைக்கு சொல்கிறாங்க. இதுவரையும் இந்த கடந்த அந்த நாட்கள் வரை உதியையும் பாபாவோட தீர்த்தத்தையும் மட்டும் அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. மூன்றாவது முறையாக ஸ்கேன் பண்ணிவிட்டு ஆப்ரேஷனுக்காக தயாராகி போய் டாக்டர்கிட்ட காட்டுறாங்க. அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் அந்த கல் இருக்கிறதுக்கான எந்தவித அறிகுறியே இல்லாமல் போச்சு. அப்போ இந்த நாட்களில் பாபா தான் அப்படின்னு, அவர் தான் எல்லாமேன்னு சொல்லி அந்த உதியும் பாபாவோட தீர்த்தமும் அந்த கல்லை கரைத்தது. அதாவது மருத்துவருக்கெல்லாம் மருத்துவங்கள் இல்லையா, டாக்டர் கொடுக்குற மருந்தை விட அவர் கொடுத்த தீர்த்தமும் அந்த உதி பிரசாதமும் அந்த கல்லை அகற்றியது. பாபா பரிபூர்ணமாக சரணாகதி அடைங்க. உங்களுடைய பிரார்த்தனையை வேண்டி அந்த துணி பூஜை பண்ணுங்க. பாபா நிறைவேற்றி கொடுப்பார். அனைவருக்கும் ஞான சாய் பாபாவின் ஆசீர்வாதம்.